இந்த வாரம் folk round வாரம். எல்லா குழந்தையும் சூப்பராக பாடுறாங்க. அதில் காட்டுறாங்க, முதலாவது மகத்தி பாடுறாங்க. அவங்க பாடுற பாடல் வந்து மச்சானை பார்த்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, இந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க, அழகாக இருக்குது. அவங்களுக்கு சுவேதா சொல்கிறாங்க, ஜானகியம்மா என்னெல்லாம் எக்ஸ்பிரஷன் கொடுத்து பாடியிருக்காங்களோ அதே எக்ஸ்பிரஷனோடு நீ சூப்பராக பாடியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் கிடைக்கிது. அடுத்ததாக பாடுறாரு புவனேஷ் பாடுறாரு, பட்டுக்குட்டி புவனேஷ் அவர் பாடுறாரு. அவர் என்ன பாடல் பாடுறாரு சொன்னால், அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை, அந்த பாடலை பாடுறாரு. சூப்பராக பாடுறாருங்க. அதோட அபினேஷ் அவர் பாடுறாரு. அடுத்ததாக அவர் பாடுறது வந்து மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், அந்த பாடலை பாடுறாரு. சூப்பராக பாடுறாருங்க, அருமையாக இருக்கு அவர் பாடுறது. அதுக்கு அவர் ஸ்ரீனி சார் சொல்கிறாரு, நீ ஸ்டேஜ் பேக் கொடுத்துருக்க, உனக்கு இந்த சேருக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிற மாதிரி பாடு, நீ அவ்வளோ சூப்பராக பாடுன அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டுறாங்க. அவர் சூப்பராகவே பாடுறாரு, நல்லா இருக்கு அவர் பாடுறது. அதே மாதிரி இந்த வாரம் டாப் 5க்குள்ளே அடுத்து யார் போவா அப்படின்றது இருக்குது. இந்த வாரம் ஒரு சிலரை செலக்ட் பண்ணுவாங்க டாப் 5க்குள்ளே போகிறதுக்கு. ஏற்கனவே 4 பேர் போயிட்டாங்க. அதில் ஹேமத்ரா, யோகஸ்ரீ, நம்ம திவினேஷ், மற்றது ஸ்ரீநிதி, இவங்க 4 பேரும் போயிருக்காங்க. அடுத்து டாப் 5க்குள்ள ஒருத்தர் போக இருக்காங்க. இந்த வாரம் ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க, பார்ப்போம் யாரை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. நல்ல கமெண்ட்ஸ் தான் குழந்தைங்களாம் வாங்கியிருக்காங்க. இந்த வாரம் தெரியும் டாப் 5க்குள்ளே அடுத்து போக போகிற போட்டியாளர் யார் அப்படின்றது. அது வரைக்கும் இன்னும் திவினேஷ் பாடின ப்ரோமோ வரல. திவினேஷும் சூப்பராக பாடுவார். folk round அவரோட பாடல் எதிர்பார்க்கலாம். போன வாரம் விஜயோட பாடலை பாடினாரு, சூப்பராக பாடியிருந்தாரு. இந்த வாரம் என்ன மாதிரியான பாடலை பாட போகிறாரு அப்படின்னு சொல்லி இன்னும் வெளிவரலை. திவினேஷ்ட பாடலை பார்த்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, திவினேஷ் என்ன மாதிரி பாடலை பாட போறாருன்னு சொல்லி எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த வாரம் folk round சூப்பராக பாடுவார், அசத்திடுவார். எல்லா பாடலையும் அசத்திடுவார் தினேஷ். இந்த முறை அசத்திடுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி சொந்தங்களே.